என்னை நேசிக்கின்றாயா? என்னை நேசிக்கின்றாயா? கல்வாரி காட்சியை கண்ட பின்னும் நேசியாமல் இருப்பாயா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகத்துவமான நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் யோவான் எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஓராம் அதிகாரம் முதலாம் வசனத்திலே இப்படி வாசிக்கிறோம். இவைகளுக்கு பின்பு இயேசு திபெரியா கடற்கரையிலே மறுபடியும் சீஷருக்கு தம்மை வெளிப்படுத்தினார். வெளிப்படுத்தின விவரமாவது, மாம்சத்தில் வெளிப்பட்ட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சத்தியமுள்ளவராயும் கிருபை உள்ளவராயும் மனுஷர்கள் மத்தியிலே வாசம் பண்ணினார். அவர் சீஷர்கள் அவரை பார்த்தார்கள், அவர் சொன்னதை கேட்டார்கள், அவரை சோதித்தறிந்தார்கள். அவருடைய மரணத்திற்கும் உயிர்த்தெழுதலுக்கும் சாட்சியும் அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். மரித்ததற்கு பின்பு வியாகுலமாய் அவர்களின் வியாகுலமான மனதை சமாதானத்தினாலும் சந்தோஷத்தினாலும் நிரப்பினார். உயிர்த்தெழுதலுக்கு பின்பு தேவன் அந்த சீஷர்களுக்கு அநேகம் தரம் தம்மை வெளிப்படுத்தினார். அவர்களுக்கு அநேக காரியங்களை கற்றும் கொடுத்தார். அவர் உபதேசங்கள் பழைய ஏற்பாட்டில் உள்ள விஷயங்களையும் இன்னும் நிறைவேறின தீர்க்க தரிசனங்களையும் கற்றுக் கொடுத்தது. வரும் காலத்தில் உள்ள தேவ திட்டத்தை அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தார். தேவனுடைய வசனத்தினாலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே மேசியா என்பதையும் அவர்களுக்கு காண்பித்தார். இந்த போதனைகள் பேதைகளாய் இருந்த இந்த சீஷர்களுக்கு தேவனுடைய இரட்சிப்பின் வழி இயேசு கிறிஸ்துவில் இருக்கிறது என்பதை காண்பித்து அவர்களை புத்திமான்களாக மாற்றினது. அவர்கள் இந்த சுவிசேஷத்திற்காக தம் ஜீவனையும் கொடுத்தார்கள். அது இந்த சுவிசேஷத்தின் சத்தியத்தினாலே காணப்படுகிறது. இந்த சத்தியமுள்ள சுவிசேஷத்தை விசுவாசித்து ரட்சிக்கப்பட உங்களுக்காக தேவனிடத்திலே நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம்.